இப்போ என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, பலாக்கொட்டை சக்கப்பொடி, பலாக்கொட்டை புட்டுப்பொடி, சக்கைக்கூறு புட்டு பொடின்னு சொல்லுவாள், ஜங்க் ஷீட் புட்டுப்பொடி. இது ஏற்கனவே பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது. நார்மல் புட்டு, அரிசி புட்டு பண்ணுற மாதிரி தான், குழா புட்டு அதுதான் பண்ண போகிறேன். அது உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதுவும் 400 கிராம் பாக்கெட்டு. அவளுக்கு தேவைக்கு தகுந்தாப்பில் பாதி ஃபுல் பாக்கெட்டும் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ 2 பேர் இருக்கேன்னா ஒரு சின்ன டம்ளராட்ட 2 டம்ளர் போட்டு தண்ணி தெளித்து பெசரி வச்சேன்னா புட்டு தாராளமாக போகும். அவளுக்கு தேவைக்கு தகுந்தாப்பில் மாவை கூட்டி குறைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, இதை பண்ண இதுதான் இது. அதே மாதிரி இது அரிசி புட்டு, அவல் புட்டு, ரவை புட்டு, புட்டில் நிறைய விதம் பண்ணலாம். இப்போது அதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அதை தண்ணி தெளித்து பசரிடுவோம். போடும்போது தண்ணி தெளிக்கும்போது மாவு பார்த்தா கொஞ்சமாக இருக்கேன்னு நினைப்போம். அது நல்லா ஊறி வரும்போது மாவு நல்லா கணிசமாக இருக்கும், நல்லா வாசனையாக வேறு இருக்கும். அது ஈஸி தான் பண்ணுறதுக்கு, குழா புட்டு பண்ணுறதுக்கு. சக்கைக்கூறு பொடி, அதாவது பலாக்கொட்டையும் இது சேர்ந்து பண்ணி அரிசியும் போட்டு பண்ணின மிக்ஸ் மாவு தான், ரெடிமேடு மாவு. இது கிடைக்கிறது கேரளாவில் கிடைக்கிறது. எதுவுமே என் பொண்ணு தான் வாங்கி கொடுத்தா, பண்ணி பார்ப்போமேங்கிறதுனால பண்ணி பார்க்குறத வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இது பிடிக்கிறவ எல்லோரும் வாங்கி பண்ணிக்கலாமே, வித்தியாசமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப சத்தானது. அதனால தான் சரி பண்ணி காமிப்போம், நான் பண்ணுறத உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கலாங்கிறதுனால காமி, வேறு எதுவும் கிடையாது. பாருங்க, மாவு நல்லா தண்ணி தெளித்து நல்லா பசரியாச்சு.
இப்படி எடுத்தால் இப்படி இருக்கணும் மாவு, புட்டு மாவு. இந்த அளவுக்கு தான் தண்ணி விடணும், ஜாஸ்தி விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பசறணும். இப்போ இது ஊறி வரும்போது மாவு நம்ம போடும்போது கம்மியாக இருந்தது இல்லையா, இப்போ பாருங்கள் மாவு இப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ஒரு கை ஒரு நல்ல 10 நிமிஷம் ஊற விட்டுறணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் குழாயில் போட்டு புட்டு பண்ணணும். புட்டு உடனே ரெடி ஆயிரும், சட்டுன்னு ஆயிரும். அதுக்கு தொட்டுக்க நிறைய விதத்தில் பண்ணலாம். நான் வந்து சோயா கிரேவி தான் பண்ண போகிறேன். கடலைக்கறி, பாசிப்பயிர் கறி, நிறைய ஐட்டம் பண்ணலாம். அதுக்கு பழம் சுகர் போட்டு சாப்பிட்லாம். பழம், பயறு, பப்படம் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக டேஸ்டியாக இருக்கும். இப்போது நல்லா பாருங்க, நல்லா இதாயாச்சு. இந்த பக்கம் இருந்தால் போதும். இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். 10 நிமிஷம் ஆகட்டும். இப்போது புட்டுக்கு வந்து பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அதில் நல்லா ஒரு ஸ்பூன் தேங்காய் பூ போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனும் 2 ஸ்பூனும் போட்டுக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் போடுறேன். தேங்காய் பூ போட்டாச்சு. இப்போது மாவு ரெடியாக இருக்குது பாருங்க. நல்லா பிடிச்சா இப்படி வர்ற அளவுக்கு. இப்போது இந்த மாவை நல்லா போடுறோம். அரை இதுதான் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே திருப்பி தேங்காய் பூ போடணும். போட்டு திருப்பி மாவு போடணும். அமுக்கிலாம் விடக்கூடாது, அப்படியே தான் போடணும். இப்போது திருப்பி தேங்காய் பூ போடணும். போட்டாச்சு. இதை மூடி இந்த புட்டு குடத்தில் அப்படியே வச்சிட வேண்டியதான். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம்தான் அது வைக்கணும். வச்சுட்டு அது நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது புட்டு ஆயாச்சு, எடுத்துடலாம். எடுத்துட்டு அதை இங்கே பாருங்க, நான் தட்டில் வச்சு போட்டாச்சு. அருமையான அருமையான குழா புட்டு, அதாவது பலாக்கொட்டை புட்டு ரெடி ஆயாச்சு. அடுத்தது பார்ப்போம். இந்த பலாக்கொட்டை புட்டு இது வந்து இந்த கிரேவி பண்ணியிருக்கேன், சோயா கிரேவி. ரெண்டுமே இதுக்கு காம்பினேஷனாக இருக்கும். இது நல்லா இருக்கும். இதுக்கு கடலைக்கறி பண்ணலாம், பாசி பயரோட கறி பண்ணலாம், நிறைய விதம் பண்ணலாம். புட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு சைடு டிஷ்ஷாக ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லோரும் இதை பண்ணி பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.